ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பாக
10.03.2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று
முண்டியம்பாக்கம் தன்வந்திரி ட்ரஸ்டில் உள்ள மனநலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான இட்லி, சாம்பார் மற்றும் சட்னி ஆகியவையும் மற்றும் தும்ப நாகாத்தம்மன் கோவில், திருவாக்கரை சிவன் கோவில், பூவரசங்குப்பம் கிராமப்புற பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு, அப்பளம், பாயாசம் மற்றும் வடை ஆகியவை சுமார் 504 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது.
தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் திரு வைரமணி அவர்களின் தந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு இவரது குடும்பத்தினர்கள்.
இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலின் ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி 9842679558. நன்றி, வணக்கம்.